Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கும் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி ரொம்ப கரகர மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் இந்த thattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். thattai இதே மாதிரி கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக வர்றதுக்கு இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கிருஷ்ண ஜெயந்திக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு thattai செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதை வெறும் வாணலியில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக கை பொறுக்கிற சூடு வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டால் மட்டும் போதும். ஏன்னா கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு thattai வந்து ரொம்ப டார்க்கான மாதிரி ஆகிடும். லைட்டாக இந்த அளவுக்கு சூடு இருந்தால் மட்டும் போதும். இப்போது ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு elladai வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க மாவை எடுத்து இந்த ஜல்லடையில் சேர்த்துக்கலாம். இப்போது மாவு வந்து நம்ம ஜலிச்சுட்டு சேர்க்க போகிறோம். அதனால் மாவு எல்லாத்தையும் ஜல்லடையில் சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி உளுந்தை வந்து வெறும் வாணலியில் வறுத்துட்டு மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரெடிமேடாகவும் மாவு கிடைக்கிது கடைகளில், அது மாதிரி கூட வாங்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து மாவு சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் நீங்கள் வறுக்க வேண்டாம், வறுக்காமலேயே லைட்டாக மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். குருணைகள் எதுவுமே இருக்கக்கூடாது, அப்போ தான் நமக்கு மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போது மாவு வந்து நல்லா ஜல்லடையில் சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது மாதிரி கட்டிகள் இருந்தால் அதை நல்லா உடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. உளுந்து மாவு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அதுக்கு அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். இப்போது ஜலிச்ச மாவில் அரை டீஸ்பூன் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டை இதை மாதிரி தட்டிட்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நிறையா சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போது இதே மாதிரி நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக சேர்த்தா கூட நமக்கு நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டர் சேர்க்கணும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் ஓகே, இல்லைனா நீங்கள் வந்து நல்லா உருக்கிட்டு தான் சேர்க்கணும். இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு சின்ன பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துட்டு நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக உருகுனாவே போதும், ரொம்ப உருகணும்னு அவசியம் இல்லை. இப்போது லைட்டாக உருக்கி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்க மாவில் இந்த ஆயிலை சூடோடவே சேர்த்துக்கணும். நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு thattai வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் நம்ம இது மாதிரி சூடு பண்ணி சேர்க்குறோம். இதே மாதிரி டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் தட்டைங்க வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும், ரொம்ப நாள் கெடாமலும் இருக்கும். இப்போது நான் ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மாவு நல்லா இந்த பட்டர் ஆயில் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிடிக்கிறதுக்கு வரும். அப்போ தான் நமக்கு மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, லைட்டாக சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு தட்டைகள் வந்து ரொம்ப விரிசல் இல்லாமல் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு திக்கான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாவு பார்த்திங்களா இந்த அளவுக்கு முறுக்கு மாவு பதத்துக்கு இல்லாமல் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ வந்து தட்டைகள் நம்ம தட்டும்போது விரிசல்கள் வராது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக ஃபஸ்ட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போது எல்லா மாவையும் இதே மாதிரி உள்ளங்கையை வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு விரிசல் வராது. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது எல்லா மாவையுமே நான் உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க இந்த ஒரு கப் மாவுக்கு ஒரு 20 போல் உருண்டைகள் வந்துச்சு. உருண்டைகள் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஆயில் கவர் இல்லைனா வந்து வாழை இலை இருந்தால் கூட அதுலேயும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் லைட்டாக ஆயில் தடவிக்கிறேன். அப்போ தான் நமக்கு thattai வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக இப்போது ஆயில் தடவிட்டு நம்ம உருட்டியிருக்க சின்ன சின்ன உருண்டைகளை இதில் வச்சுட்டு இந்த மாதிரி கவரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மாதிரி நம்ம அடி வந்து நல்லா சமமாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா நம்மளோட thattai வந்து அழகாக ரவுண்டாக நமக்கு ஷேப்பாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம எடுக்கிறதுக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போது எல்லா தட்டைகளையுமே இதே மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டைகளை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ தட்டைகள் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம 1லேருந்து ஒரு 3 தட்டைகள் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். தீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்டைகள் சேர்த்து பொரித்து எடுக்கிற வரைக்குமே மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு தட்டைகள் நல்லா வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், தட்டைகள் சேர்த்ததுமே நல்லா பபிள்ஸ் வந்து வேக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போது இந்த பபிள்ஸ் எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அடங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், thattai வந்து நல்லா ஒரு சைடு வெந்து வந்திருக்கு. திருப்பி திருப்பி இதே மாதிரி சேர்த்து நான் வந்து வேக விட்டுருக்கேன். உங்களுக்கும் thattai நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வர்றதுக்கு நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி சூப்பராக டேஸ்டியாக நம்மளோட thattai வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், thattai வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவும் கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ தட்டைகள் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வாணலியிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்சமான சீடைகள் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்லே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், தட்டைகள் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இப்போது இதே மாதிரி மற்ற தட்டைகளையும் இதே மாதிரி ஆயிலில் ஒரு 4-5 சேர்த்து கூட பொரித்து எடுத்துக்கோங்க. ஆயிலில் முழுகிற அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளோட தட்டைகள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்சமான thattai, சீடை வகைகள் எல்லாத்தையுமே செஞ்சு நம்ம கிருஷ்ணருக்கு பூஜைக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக நம்மளோட thattai எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் விற்கிற தட்டைகளை விட ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.